ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா பஞ்சாயத்தில் வச்சு நம்ம கார்த்தி வந்து அந்த பொண்ணுக்கு வந்து தாலி கட்டலான்னு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து உடனே அந்த பொண்ணோட லவ்வர் வந்து நிறுத்துங்க, இங்கே பாருங்க, அவள் ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது, அவள் என்னோட லவ்வர். இந்த சிவனாண்டி சொல்லி தான் நாங்கள் இப்படி இந்த டிரைவரை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக இப்படி ஒரு நாடகம் போட்டோம், மற்றபடி எங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, நீ இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்து பண்ணு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை, நீ உனக்கெல்லாம் எதுக்குடா மேசா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க சிவனாண்டிய. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதுல இருக்கிற ஒரு லேடி வந்துச்சு, இப்படி ஒரு பொண்ணோட ஒழுக்கத்தோட விளையாடி இருக்கியே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, பேசாம நீ வேற தொழில் பண்ணலாம் அப்படின்னதும் சந்திராவுக்கு சிவனாண்டிக்கும் ரொம்ப அசிங்கமா போயிடுது. உடனே நம்ம ஐயா வந்து நிறுத்துங்க, எல்லாரும் ஆளுக்கெல்லாம் வந்ததை பேசிட்டு இருக்கீங்க, யோ நீ வந்து அவ்வளோ உஷாரா வந்து பேசும்போதே நான் கொஞ்சம் கொஞ்சம் உஷாராகாம விட்டுட்டேன்யா, நீ எல்லாம் ஒரு மனுஷன், சி ஆமா நீ எல்லாம் என்ன பொறப்பு, இப்படி ஒரு பொண்ணு வாழ்க்கையில விளையாடி இருக்க, இதுவே உன்னோட பொண்ணுனா நீ இப்படி எல்லாம் பண்ணிருப்பியா சொல்லுங்கிற மாதிரி கேட்டதும் நம்ம சிவனாண்டியால வாய் திறக்கவே முடியல. அந்த இடத்துல வாய் அடிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாரு, எப்படி இந்த பையனை ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கணும்னு நீ தண்டனை கொடுக்க சொன்னியோ அதே தண்டனை தான் உனக்கும், இன்னைக்கு நான் உன்னை ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னதும் சிவனாண்டி அதிர்ச்சி ஆறாங்க. ஐயா நான் சொல்றத கேளுங்க ஐயா அப்படின்னு போதும், இங்க பாரு, இனிமேல் உன் கதையெல்லாம் நான் கேட்கறதுக்கு தயாரா இல்லை, ஒழுங்கு மரியாதையா இந்த ஊரை விட்டு கிளம்புற வழியை பாரு அப்படின்னுட்டு தீர்ப்பு வழங்கிட்டு நேரா அந்த ஐயா வந்து கார்த்திகிட்ட வந்து இங்க பாருப்பா, நான் ஒரு காலமும் இப்படி பொய்யா தீர்ப்பு சொன்னதே இல்லை, ஆனா உன்னோட விஷயத்துல ஏதோ ஒரு தவறு நடந்து பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு, இது வரைக்கும் நான் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டதும் இல்லை, அதனால முதல் வாட்டி உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ என்னங்கய்யா நீங்க வயசுல பெரியவங்க, என்கிட்ட எல்லாம் போய் மன்னிப்பு கேட்குறீங்க, இப்படி ஏதோ ஒரு சதியால நடந்து போச்சு, அதுக்காக பெரிய வார்த்தையெல்லாம் பேச வேணாம் அப்படின்னதும் உன்னோட பெருந்தன்மைக்கு உண்மையிலேயே வந்து நான் பெருமைப்படுறாப்பா, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, இப்படி ஒரு பையன் உன் வீட்டுல டிரைவரா கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும், எக்காரணத்தை கொண்டும் இவனை இனிமேல் சந்தேகப்பட்டுறாத, ஏன்னா சுத்த தங்கமான பையனவன் அப்படின்னு போது, ஆமாங்கய்யா இத்தனை காலமா என் வீட்டுல இருந்து நான் அவனை சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுச்சு, இனி யாரு என்ன சொன்னாலும் சரி கண்டிப்பா டிரைவரை வந்து நான் சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம Karthik எங்கால மயில் நம்ம கார்த்தியோட மாமா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ரேவதி எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து இங்கே பாரு டிரைவர், உன்னை நாங்கள் எல்லாருமே வந்து தப்பாக பேசிட்டோம், எங்கள் எல்லாரையும் மன்னிச்சிடு அப்படின்னதும் பரவாயில்ல மேடம், ஏதோ தெரிஞ்சு பண்ணால் பரவாயில்ல, தெரியாமல் தானே பண்ணீங்க, சூழ்நிலைகளும் சாட்சியும் எனக்கு எதிர்ப்பாக அமைஞ்சதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. நம்ம சந்திரா வந்து சிவனாண்டி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பக்கம் நம்ம மகேஷ் நம்ம ராஜராஜனும் மயிலும் கார்த்தியை அழைச்சிட்டு வந்து நேராக உள்ள வந்து பாசத்தை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் இப்படியே பண்ணிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வந்துடும். இங்கே பாருங்க மயில், முக்கியமாக நீங்கள் முதல்ல உளராதீங்க, முதல்ல எல்லா பிரச்சனைகளும் சரியானு அப்படின்னதும் உடனே நம்ம மயில் சந்தோஷப்படுறாங்க. முக்கியமாக அந்த மகேஷ் மாயா விஷயத்துல இருந்து நம்ம ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னது என்னப்பா Karthi சொல்கிற அப்படின்னும் போதும், மாமா அந்த மாயா மகேஷ் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தப்பான உறவு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான தப்பான உறவு எல்லாத்தையுமே வந்து ஒன்றும் விடாமல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம Karthi. இதை கேட்டு நம்ம ராஜராஜ செம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னப்பா சொல்கிற, இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ.